ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் வெளியில் ஸ்போர்ட் செய்ய போகிறோம்.
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, அம்மா கொண்டே கிரவுண்ட்ஸில் வளமோதான் கீழே கிரவுண்ட்ஸில் கொண்டே ஓட விட்டுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் வந்து அப்படியே சுற்றி அடிச்சு கொண்டு கடைக்கு போகலாமாண்டா கடைக்கும் போயிட்டு அப்படியே வேறு எங்கே அப்படியே சுற்றி அடிச்சிட்டு வருவோம் நம்ம வெளியில்.
நடப்போம்.
இன்றைக்கு கொஞ்சம் மழையெல்லாம் ஓஞ்சிருக்கு.
நடவுங்க கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஒரு நாளைக்கு நடவுங்க. ஒரு நோய் துன்பங்கள் வராமல் நொடி நொடி காலம் வாழ.
எல்லாரையும் நடக்கட்டா இப்போ நடக்க வலிக்கிட்டுருங்க. வீடியோ பார்க்காம நடக்க ஒழும்பி நடக்க நடக்க போயிருக்கோம். அம்மா எல்லாரையும் நடக்க போட்டால் வீடியோ விட்டுட்டு நடக்க போயிருக்கோம் எல்லாரையும். அப்படிலாம் பண்ணக்கூடாது, வீடியோ பார்த்துட்டு நடக்க போகணும். வேணா சரி, நாங்கள் இறங்குறோம்.
வழியா இருக்கு இந்த இது பாஞ்ச மாதிரி இருக்கு, நீர்வீழ்ச்சி மாதிரி இருக்கு.
தண்ணி பாயுதாம் அம்மா.
நல்லா இருக்கு.
ஆனால் அம்மா வந்து என்ன செய்தாங்களாமா?
நாங்கள் பேணி பேணி போடுற இடத்துல பேணி, போத்தல் போடுற இடத்துல போத்தல், மட்டை போடுற இடத்துல மட்டை. அங்கே பிரான்ஸ் மாதிரி இங்கே விளையாடிடாது. எல்லாம் அந்தந்த இதுகளுக்கு அதையும் காட்டுங்க இருக்கா. அதுகளுக்கு போட அது ஒரு நாள் வேலை போய். அங்கே அப்படி இல்லை, எல்லாத்தையும் ஒண்டா போடலாம் எங்கட இதில்.
எல்லாத்தையும் ஒண்டா கட்டி போடுவேன். இப்போ நாங்கள் அடுத்ததாக வந்து கார்ட்போர்ட் பட்டி போத்தல்கள், பிளாஸ்டிக் போத்தல்கள் எல்லாம் போட்டுட்டு நாங்கள் இப்போ அம்மாவை கிரவுண்ட்ஸில் கொண்டே ஓட வைப்போம்.
உள்ள வச்சுட்டு
ஓட வச்சுட்டு கடை பூட்டிடுவோம்னு நான் நினைக்கிறேன். பிறகு நான் இன்னொரு கடைக்கு போவோம். அப்போ அவசரம் இல்லை, கடைக்கு போவா பார்ப்போம்.
அவசரம்.
அதோட நீங்கள் இந்த இயற்கை காட்சிகளையும் பாருங்க.
நான் இதை இறங்கினேன்டா அப்படியே பிரான்ஸுக்கு போய் நிற்பேன் போல.
அம்மாட காமெடியே. இந்த தண்ணிகளால தவண்டு கொண்டு போவீங்களா?
அப்படியே பின்பக்கமாக படுத்த கொண்டே விடும் போல பிரான்ஸ் போடுறதுல. நல்லா போடணும்.
என்ன தண்ணிகளால நீந்தி கொண்டு பிரான்ஸுக்கு போக போறீங்களா? இது இப்ப எல்லாம் இப்படி இருக்குது. மழை நல்ல மழையண்டா அது ஃபுல்லா ஃபுல்லா வந்துடும் தண்ணி.
ஃபுல்லாடு
இது அப்படியே பெரிய குளத்துக்கு போகுது.
நல்லா தான் போகுது, வடியா இருக்கு. ஒரு வித்தியாசமான ஒரு கூலிங்கா இருக்கு. பச்சை பசேல் வந்து வழியில தெரிஞ்சு
எப்படி இருக்கம்மா அந்த மலையில கொஞ்சம் வீடுகள் இருக்குல்ல?
அது உங்களுக்கும் ஒரு ஃப்ரெண்ட் இருக்கா இல்ல?
அதுக்குள்ள ரெண்டு ஃப்ரெண்ட் இருக்கு நம்ம எனக்கு அந்த மேல் மலையில.
நேற்று ஒரு ஆள் வேற இது போட வந்தவ கண்ண.
அந்த இடத்துக்கு என்ன பேர் தெரியுமா? பரதேசி திராசு. அதுல வந்து ஆனா பரதேசிகள் இருக்கிற திராசை இல்ல, பரதேசி திராசை அந்த ஊருக்கு பேர்.
அந்த இடத்துக்கு பேர்.
இங்க சுவிஸ்ல கொஞ்சம் தமிழ் வார்த்தைகள் இருக்கு. ஆனா அது ஏதாவது இடங்களுக்கு தான் வச்சிருக்கிறோம் தமிழ் வார்த்தை. நல்ல பேர் என்ன?
இல்ல, அங்கேயாண்டா தமிழ்ல சொல்லுவேன் பரதேசியன்.
இங்க வந்து இடங்களுக்கு தான் அப்படி பேர் வச்சிருக்கிறேன்.
நல்லா இருக்கு. இது
<laughs>
கல்லு போட்டீங்கன்னா பிள்ளைகள் விழுந்தா தப்பல. கல்லு அப்படி ஒன்று.
கல்லா?
ம், அங்க நல்ல அங்க.
ஒரு பிள்ளை வந்து விழுந்தது ஒருக்கா. இப்ப இந்த ஹெலிகாப்டர் வந்து கூட்டி கொண்டு போனது. அவன் விளையாட்டுக்கு விழுந்துட்டான், ஜம்ப் பண்ணி விழுந்துட்டான்.
தண்ணி கூட நின்றுருக்கு.
ம். ஒனியம்மா, ஸ்டெடி, கோ. அம்மா அக்ஷய் நில்லுங்க, அக்ஷய் நில்லுங்கன்னு ஓடுறா. அக்ஷய் வந்து ஸ்பீட்டாக போயிட்டார். அவர் வந்து ஓட்ட போட்டியில் ஃபர்ஸ்ட்டாக தான் வர்றவர். அவன் ஸ்கூலில் அவன் ஃபர்ஸ்ட்டாக வர்றவனோட ஓடினா என்ன ஆகுறது? ஆனால் அக்ஷய் இங்கேருந்து வழி கிடைக்க கொஞ்சம் பிந்தி வலிக்கிட்டவர். அவர் ஃபர்ஸ்ட்டாக போயிட்டார். அம்மா அங்கே வரைக்கும், தொங்கல் வரைக்கும் போகிறா. அக்ஷய் திரும்பி வர போகிறேன். அம்மா வந்ததுலேருந்து அக்ஷய் மாமாவும் விளையாட்டு தான் ஒரே. என்ன பிரச்சனைனா இங்கே வந்து கூட அக்ஷய் மூளைய அவர் துரத்தி எடுத்துக்கொண்டு ஓடி வாரார், விழ போறாரோ தெரியா. அக்ஷய், அப்படி செய்யக்கூடாது. அவர் துரத்தியம் எடுத்துக்கொண்டு ஓடி வாராரு. ஏன் எப்படி செய்யறாருன்னு தெரியல. அக்ஷய், அக்ஷய் is winner. அம்மா வந்து வாரா, ஸ்லோவா ஆடி பாடி வாரா. என்னாச்சு? செபோ. சரி, நடக்க போமா?
நீங்க கூப்பிட நின்றவர் கொஞ்சம்.
இன்னைக்கு நின்றதால தப்பிட்டீங்க. வந்து ஸ்கூல்ல இருக்கிற தண்ணி பைப்ல நான் சின்னல எப்படி ஸ்கூல்ல தண்ணி குடிச்சேனோ அப்படி குடிக்க போறேன்.
தண்ணி காசு உருவாண்டு குடியுங்க.
அம்மா தண்ணி குடி திறக்க விட மாட்டா.
ஆனால் சுவிஸ் தண்ணி ஸ்ரீலங்கா மாதிரி. எனக்கு பிடிச்சு கொண்டது போய்க்க பெரிய ஒரு கேன்ல ஏந்த போகிறோம் தண்ணி. பிரான்ஸுக்கு டிபார்ட் பண்ண போகிறோம் பிரான்ஸ்.
தண்ணி கொண்டு போறீங்களா?
ம், நல்லா இருக்கு. ஸ்ரீலங்கா தண்ணி மாதிரி. மூக்குக்கு.
இங்க பாருங்க. அக்ஷய் மூஞ்சி எல்லாம் குடிச்சு வச்சுட்டோம். அம்மா வந்து குடிங்க. அம்மா சொல்றா என்னன்னா, தண்ணியை வந்து நிறைய துறக்க கூடாதாம். தண்ணியை நிறைய துறந்தாவாம் காசு கையில சேராதாம். அப்படியாம்மா? அதனால மெல்லமா திறக்கணுமாம் வந்து. எப்படி இருக்கு தண்ணி, சுவிஸ் தண்ணி?
நல்லா இருக்கு. மெல்ல தண்ணி தானே, நல்லா இருக்கு.
ம். என்னையும் அம்மா தண்ணி துறக்க ஸ்லோவாக திறக்க சொன்னா, நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக திறக்கிறேன். ஆனால் எங்கட கை ஓட்ட கை தானம்மா. இப்படி இங்கே பாருங்க, இப்படி ஓட்டி சேராது.
நம்ம அந்த கை.
அம்மாவோட கையை பாருங்க, ஒரு இடைவெளியும் இல்லை. இந்த சின்ன விரல்களால எல்லாம் போயிடும் போல.
நான் அது சேர்க்கல.
ஏன் சேருங்க. அம்மாவோட கை வந்து ஒரு லீக்கும் காணல, ஒரு ரூபாயும் வெளியில போகாது போல என்ன?
25 கூட போகாது.
25.
சென்டியும் போகாது.
25 கூடிய கொடுக்க மாட்டீங்க.
அல்லது சுவிஸுக்கு ஜீரோ கூட வந்தா அந்த 0 சென்டியும் கூட.
சுவிஸுக்கு வரைக்கும் 0.
போகையும் 0 சென்டிமீட்டர் போய் சேர்ந்துருவேன்.
அதான் இந்த கை வந்து அம்மாக்கு ஒரு கார் வருமா?
எனக்கு அந்த கார் வரும்.
எனக்கு வந்து ஓட்டக்கை.
லீக் லீக்.
இந்த கையால எவ்வளோ கொடுத்துருப்போம் நம்ம? இது கொடுக்க வேண்டிய பிறந்த கையம்மா.
அதான் அந்த இது பூவலை எடுங்க.
அம்மா பூவெல்லாம் அடுக்கட்டா.
இந்த புண்ணில் வடிவல்ல ப்ளோ வெள்ளை கலர். அது நிறைய மட்டும்.
அம்மா ஓடினது எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது. கொஞ்சம் வீட்டுக்கு இருந்தேன்.
நேற்று மழை, அதனால நேற்று வெளியில வரையில என்ன?
நேற்று வரையில.
இன்றைக்கு ஓடியாச்சு. அடுத்தது வந்து கொஞ்சம் தூரம் நடந்து சுத்தி அடிச்சுட்டு வீட்டுக்குள்ள திருப்பி போய்
சர்ச்சுக்கு போய் கொஞ்சம் வீடியோ பார்ப்போம்.
அம்மா வந்து சர்ச்சுக்குள்ள போவோன்றா, பார்ப்போம். சர்ச்சுக்குள்ள போய் பார்ப்போம்.
கொஞ்சம் அங்கே சுற்றி ஏற்றுக்கொண்டு போவோம், கொஞ்சம் நடந்து. கொஞ்சம் கலோரி தான் கட்டு.
அம்மா கொஞ்சம் நடக்க போறோம், நடந்து கொண்டு போ.
புல் என்னென்னு வெட்டிக்கிறேன் பாருங்க. நல்ல நீட்டாக வெட்டிக்கிறேன். நான் இதை கேட்டேன், என்னென்னு இந்த மிஷின்கள் வந்து கீழே விழாத உண்டு.
இல்லம்மா, அது பாதை இருக்கு. நடக்க நடக்க பாதமாய் போகும்.
பாதமாய் போகுதா? நான் மிஷின் குத்துனா விழுமெல்ல.
என்னென்னு விழும்? அது வந்து பாதம் மாதிரி இருக்குமாமா. ஒரு நாளைக்கு ஏறுவோம்மா அந்த உச்சி மலைக்கு. அம்மாக்கு பயம், மலை என்றாலே பயம். இந்த மலைக்கு நான் கூட்டிக் கொண்டு போறேன். இந்த மேலே இருக்க சிவப்பு கொடி, இந்த சிவப்பு கொடி இருக்கிற இடம் வாங்க, கிரில் போட்டு சாப்பிட்றது. அதுக்கு போவோமா? கொஞ்ச நாள் இருக்கட்டும், நடந்து போவோம். அது பாதை இருக்கம்மா, பாதையால அப்படியே போகணும். என்ன கொஞ்சம் ஷூ வந்து காட்டுக்கு போடுற ஷூ போடணும். என்னட்ட இருக்கு, அதை போட்டு கொண்டு போகணும். வாங்க போ. அம்மா வந்து எங்களோட ஊர் சர்ச் எதுன்னு கேட்டவா, இதுதான் ஜோசப் சர்ச். அம்மா, ஜோசப் யாருன்னு தெரியுமா?
அவர் ஒரு வேதக்காரர்.
வேதக்காரர்களாம்.
ஜோசப் தான்.
ஜோசப் வந்தம்மா ஜேசுண்ட அப்பா. ஜோசப் யாருன்னு கேட்க வேதக்காரராம். ஜோசப் வேதக்காரன் எல்லாருக்கும் ஜோசப் என்ற பேர் வேதக்காரன்னு தெரியும். ஆனா ஜோசப் வந்து ஜேசுண்ட அப்பா. அப்பாவா?
மாமா மரியா.
மம்மா மரியா. இது வந்து ஜோசப். எங்கட ஊர் வந்து ஜோசப் அவரைத்தான் வழிபடினேன். ஏன்னு எனக்கு தெரியல. அது நல்ல கோயில் தான்.
பூட்டி இருக்குது. நாங்கள் இப்போ வெளியால சும்மா எடுத்து
சும்மா இது சுற்றி பார்த்தா ஒரு நாளைக்கு வருவோம், மெழுகுதிரி கொளுத்துவோம் உள்ளுக்கு போய். இதான் அந்த கோயில், ஜோசப் கோயில். இதானம்மா எல்லாம் படிச்சு முடிய 7, 8, 9 ஸ்கூல் இங்கே தான் வரணும்.
3 வருஷம் படிச்சுட்டு பேருந்து வேற இடங்களுக்கு போகிறது.
இப்போ வந்து வேலை சம்மந்தமாக படிக்கிறது அப்படி.
இங்க கொஞ்சம் வித்தியாசம் மாதிரி.
யா, எப்படியம்மா இருக்குது இங்க எங்கட ஊர்?
இதுக்குள்ள ஒரு வீடு வாங்கி தாங்களேன்.
சூப்பரா இருக்கு.
வீடு ஒன்று வாங்கி தரீங்களா?
இங்க வேண்டாம், கஷ்டம் போல.
ஏனம்மா கஷ்டம்? காசு இருந்தா வாங்கலாம் தானே. என்ன கஷ்டம் வீடு வாங்குறது?
ரெண்டு வீடு விடுறது வீடு.
காசு கூட ஆனா வாங்கலாம். காசு இருந்தா வாங்கலாம். காசு கூடாதனால தான் வாங்க இயலாது. நாங்கள் வந்து அம்மாவுக்கு கோழி காட்ட போகிறோம். எங்களோட ஊரில் இருக்கிற கோழி பண்ணை. கோழி பண்ணையில் ஒரு வீட்டுக்காரர் வளர்க்கினா என்னம்மா சேவல் எல்லாம் முட்டையெல்லாம் விற்கும். அம்மா கோழி பார்க்க போகிறோம், வாங்கம்மா. கோழி பண்ணை வச்சு அம்மா அஞ்சு பாருங்க சேவலை.
முயல் நிக்குது போல.
ம், முயலை நிற்கும். அப்படியா இருக்கா? இவ இந்த இலைய பிச்சு கொடுங்க, சாப்பிடுவீங்க.
சரி, கொடுக்கக்கூடாது.
பிடிச்சி குழம்பு வச்சுடலாமா அம்மா?
செய்யக்கூடாது.
அம்மா சேவலை பாருங்க.
சேவல்.
வெள்ளை சேவல்.
ரெண்டு வெள்ளை சேவல், ஒரு பேடு. அங்க புள்ளிக்கோழி, புள்ளிக்கோழியை காட்டுங்க. எனக்கு அது விருப்பம். புள்ளி என்றா ஒரு புள்ளிக்கு ஒரு முட்டை என்று சொல்லுவேன். என்ன முயல் உயிரா படுத்திருக்குது? உயிரா?
உயிர் தான் அம்மா முயல். அம்மாக்கு இந்த புள்ளி கோழி பிடிச்சிருக்கா. அம்மா இது தொட்டுறா எங்க காஞ்சோண்டி.
எது?
இது காஞ்சோண்டி.
வரேன் உங்ககிட்ட. இந்த முயல் வந்து நித்திர கொள்ளுது.
தங்களுக்கு இதை தரப்போகுது அம்மா. ஆனா நாங்க அரிசி கொண்டு வரையிலையே.
ஆமா, அங்காலே நிக்குது சிந்து. இந்த வீட்டுக்கு தான்.
அம்மா, அம்மா ஹாப்பியா கோழியை பார்த்து? இங்க வாங்கம்மா, இப்படி இருங்க. கோழியை பார்த்தது ஹாப்பியாம்மா?
வடிவா இருக்கு. எனக்கு அங்க ஊர்ல இருந்து கோழி வளர்த்த மாதிரி இருக்கு.
நீங்க நிறைய கோழி வளர்க்குற நீங்க என்ன முந்தி?
கொஞ்ச நாள் கோழியெல்லாம் குடும்பம் ஓடிச்சு.
அம்மாட சோ கதை பெரிய கதை. அப்ப கோழியெல்லாம் வளர்த்து குடும்பத்தை நடத்தி இருக்கிறீங்க.
இது வெளிநாட்டுக்கு வேற வைக்க விட்டுட்டு வந்துச்சு.
வெளிநாட்டு வரைக்கும் விட்டுட்டு வந்தீங்களே. வடிவா இருக்கானே அம்மா. கோழி நடத்தியும் குடும்பத்தை பார்த்துருக்குறா. அந்த நேரம் அந்த நிறைய பேற்ற வாழ்வாதாரத்துக்கு கோழி உதவுறது என்னம்மா? நிறைய பேற்ற வாழ்வாதாரத்துக்கு கோழி உதவுறன்றதுக்கு இதுவும் ஒரு உதாரணம். அம்மா வந்து கொஞ்சம்
முயலை முயல் கலர் அடிக்குது இந்த முயல்.
நல்ல வடிவா
கருப்பு அடிக்குது, புல்லு சாப்பிடுது.
அக்ஷய் எலி கொடுக்காயங்க. அக்ஷய் புல்ல பிடிக்க பிடிக்க கொடுக்குற.
வேணா முட்டையும் விடுவினம் நினைக்கிறேன். வேற வடிவான.
அம்மா நல்ல ஹாப்பி. அம்மா கோழி பார்த்தது. ம்? யா, இங்கே நிற்கிது கோழி. கோழி இங்கே கோழி முட்டையும் வாங்கலாம்னு தான் நினைக்கிறேன். ஊர் முட்டை வாங்கலாமண்டு. ஆனால் வடிவா இருக்கா. இந்த சேவலை போட்டுடலாமா? பாவம், சேவலை பார்த்தாலே குழம்பு தான் ஞாபகம் வருது. ஆனால் பாவம் விடுவோம். ரெண்டு கோழி நிற்கிதான்.
வாங்கிட்டு அந்த ஊர் கோழி.
வச்சு இங்கே இருக்கம்மா ஊர் கோழி.
இந்த ஸ்ட்ராபெரி பழம்.
ம் ம், என்ன?
அவருக்கு வாங்க.
பொறுங்க வார. இது நல்ல கலர் கோழி என்ன இந்த ஊர் கோழி மாதிரி.
ஊர் கோழி மாதிரி.
அம்மா வந்து கோழியை பார்த்தது ஹாப்பி. என்ன என்ன ஊர்ல பார்த்த மாதிரி இருக்கேன். இங்கேயும் ரெண்டு கோழி நிக்குது. ம்.
கொக், கொக், கொக். அம்மா கோழிக்கு பழம் கொடுக்க. அம்மா, ஆயாதுங்க, ஆயாதுங்க, பேசுவீனா. ஐயோ.
கொத்து.
மொத்தத்துல அம்மா ஹாப்பி கோழி பார்த்தது.
இது சின்ன இல்லை.
நான் ஒதுக்குது கொடுக்கலாம். அம்மா இலைய பிடிங்கி கொடுக்குறேன். சாப்பிட்ற மாதிரி இல்லையானே?
ஆனா ஸ்ட்ராபெரி பழம் ஒரு குருணியா நிக்குது, வித்தியாசமான பழமா இருக்கு.
அது குட்டி. எங்கட ஊர் புல்ல வந்து டிராக்டர் வெட்டி கொண்டு இருக்கு. அம்மா, இப்படித்தான் புல்ல வெட்டுறது அம்மா.
சின்ன பிள்ளை இருக்குது.
ஒரு பேபி வீட்டு அப்படி வைஃப் வேலைக்கு போயிருப்பா, மகனே வச்சு கொண்டு வெட்டுறாரு.
அவர் விடுப்பு பார்த்து
சின்ன பேபியும் ஒரு ஆள் இருக்கிறாரு அதுக்கு.
வெளிட்டோல் போட்டு.
பேபி இல்ல, ஒரு 2-3 வயசு பையன். செய்றீங்க?
நான் பழம் மாத்தணும்னா ஒரு வித்தியாசமான ஒரு
இலையோட சேர்த்து போடுங்க. அம்மா வடிவுக்கு வைக்க போடுங்கிறாவா. காட்டுல உள்ள பூ. ஒரு காய் உண்டு என்னம்மா? சிலது நஞ்சு எவ்வளோ தெரியும், எவ்வளோ காணும், எவ்வளோ காணும்.
சும்மா பொக்கை மாதிரி வைக்கலாம், சாடிக்கலாம், உங்களுக்கு விருப்பம் இல்ல.
இதுக்குள்ளால ஏறித்தான் அந்த மேல் மலைக்கு போறது. படி மாதிரி செஞ்சிருக்கணும், பார்த்தீங்களா? அம்மாவுக்கு பயமா இருக்கு, அம்மா வர மாட்டோம் அந்த ஏரியாவுக்கு.
அந்த உங்களோட சாடி கழுவினீங்களா?
காணும், காணும். அம்மா எனக்கு சாடிக்குள்ள பூ வைக்க விருப்பம் பண்ணி இந்த பழத்தை, காட்டு பழத்தை பிடிங்கி கொண்டு வர.
பார்க்க பண்ணுவீங்க.
10 ரூபாய்க்கு பூ வாங்குவேன்ட்டு இதெல்லாம் செட் பண்ணி கொண்டு வரேன். எனக்கு சாடிக்குள்ள பூ வைக்க வாவன்ட்டு. வடிவா தான் இருக்கேனே. இவிடத்த வந்து ஒரு மாதா சிலை இருந்து நான் வந்து ஒவ்வொரு செவ்வாயும் வந்து மெழுகுதிரி கொளுத்தி கொளுத்தி கொண்டு வந்தேன். நான் வந்த புதுசுல 2017, 2018 வந்து இந்த மாதா வந்து ஸ்னோ கூடி மலை சரிவு ஏற்பட்டதால அந்த மாதா இருந்த இடம் வந்து அப்படியே மூடப்பட்டுட்டு, அந்த இடத்த தான் நம்ம காட்டுறேன். ஒரு செட் பண்ணி மெழுகுதிரி கொளுத்துற மாதிரி ஒரு மாதா சிலை, நார்மல் மாதா சிலை வச்சிருந்தவ. ஒரு ப்ளூ கலர் சட்டையோட வெள்ளை வெள்ளை அந்த கோட் மாதிரி போட்டிருக்கிற மாதா. இந்த சரியான ஸ்னோ கூடி அந்த மலை வந்து ஊறி தண்ணியில் அந்த ஸ்னோவுக்குள்ளே ஊறின மலை வந்து அப்படியே மாதா சிலைக்கு மேலே விழுந்துட்டுது. நான் நினைக்கிறேன் 2018 போல் அது நடந்தது. நான் திருப்பி ஒரு நாள் வந்து அக்ஷயெல்லாம் பிறந்த அம்மா ஒருக்கா வந்தேன். நான் வந்து மாதாக்கு மெழுகுதிரி கொளுத்துவோம்டா, மாதா சிலையை காணல. பேருந்து தான் எல்லாரும் சொல்லிச்சுன்னா மாதா வந்து இப்போ இல்லையண்டு இதில். அம்மா எனக்கு பூ தேடுறா, காட்டு பூவெல்லாம் பிடுங்குறாவோ சாடிக்குள்ள வைக்க வேண்டு.
உண்மையா இந்த மாதாவும் சரியான சக்தி வாய்ந்த மாதா. அம்மா கவனம், காஞ்சோண்டிகளும் இருக்குதுக்குள்ள, காஞ்சோண்டி மரங்களும் இருக்கும் இந்த பத்தைகளுக்கு. இந்த பட்டதுன்னா அவ்வளவுதான், கடிக்கும். அம்மா ஒரு மாதிரி எனக்கு பூவாசு அம்மா காணும் பூக்கள் பூவாசுக்கு பூத்தோடி கொண்டு பூ எடுத்துட்டா. அதுக்கிடையிலே அதுதான் அம்மாவுக்கு இதை சொல்லி கொண்டு வந்தேன் நான். இந்த மாதா வந்து ஒவ்வொரு செவ்வாயும் வந்து நான் மெழுகுதிரி கொளுத்தி கொண்டே இருப்பேன் இந்த மாதாவை. எனக்கு கஷ்டமாக இருக்கிற நேரமெல்லாம் இதால் வந்து கும்பிட்டுட்டு போவேன். அப்படியான சூழ்நிலையெல்லாம் நடந்திருக்கு. சரியான சக்தி வாய்ந்த மாதா கோயில் இது. இப்போ வந்து இல்லையண்டேக்க சரியான கவலை தான். என்ன செய்கிறது, இதை வந்து திருப்பி செய்யலையவ. இனி செய்வினமானது எனக்கு தெரியல. ஏன்னா இந்த மலை விழுந்துருமண்டா, அவை விழுந்துட்டது. இனி வந்து விழும், இனி விழுந்தா ஒன்றும் செய்யலாதன்ற ஒரு பிரச்சனை. இவ்வளவு தான் இருந்தது அந்த மாதா. அம்மா ஒரு மாதிரி என்னம்மா சேர்த்துட்டீங்க?
இது லைட் பர்பிள்.
என்னம்மா?
ஒவ்வொரு ஒரு டிசைன். இது பர்பிள், இது ஒரு பர்பிள், இது ரெட் கலர். இல்ல, வடிவா இருக்கு.
அப்படின்னு மொத்தத்துல 10 ரூபாய்க்கு வாங்குறதுல 15 ரூபாய்க்கு வாங்கலாம் போல. அம்மாட்ட, அம்மா நான் 10 ரூபாய்க்கு பூ வாங்குவேன் நான் கடையிலன்னு சொல்லி இதை அம்மாவோட இருந்தா எல்லாம் மிச்சம் பிடிச்சிடலாம் போல. என்ன அம்மா ஒன்றுமே வாங்க விட மாட்டா. விலை கூடின சாமான் பாருங்க. பூ எனக்கு பூ பூடி பூ தண்ணிக்குள்ள வைக்கிறதுக்கு பூ பிடுங்கி சேர்த்துட்டா. நன்றி அம்மா இந்த வேலைக்கு, குட் ஜாப்.
நல்லா பாயுது. ஆனா இதுல படுத்தா போய் சேரலாம்ல பிரான்ஸுக்கு.
அம்மா நீந்தி கொண்டு என்னம்மா சொல்ல போறீங்க? நீந்தி கொண்டு எங்க போறீங்க?
பிரான்ஸ் பக்கம் போவோம், லுவார் கடலுக்கு.
இது லுவா கடல்ல சேரையில அம்மா அங்க பிரான்ஸ்ல இருக்கிற கடைக்கு இந்த தண்ணியில போறாவா அம்மாட கதை. அம்மா ரொம்ப ஹாப்பியா இருக்கிறீங்க நான் இந்த இடத்துக்கு வந்தா பிறகு.
நல்லா இருக்கு, இயற்கை காட்சிகள் மாதிரி இருக்குது. அங்க அந்த மலையை பாருங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு அந்த மலை.
எங்கட இடத்துக்கு வந்தாலும் ஒரு 2 கிழமை ஓடும் போல சுத்தி பார்க்க. என்னம்மா ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு ஒரு அழகா இருக்கு. இப்ப அம்மாக்கு இது மூன்றாவது பக்கம் சுத்தி காட்டுறோம் என்னம்மா?
இன்னும் கிடக்கு நிறைய பார்க்க.
இன்னும் நிறைய இருக்கு. எங்கட இடத்துக்கு வந்தாலே சுத்தி பார்க்கறத எங்கட இடத்துலயே முடிச்சிடலாம்.
கார் வருது. இல்ல, இந்த மிஷின் வெட்டுது, அது சுழட்டுது.
இதம்மா வெட்ட அந்த மிஷின் வந்து புல்ல காய வைக்கும். இன்னொரு மிஷின் அந்த புல்ல வலிச்சு கட்டும் பொழுத்தினால ஐதாக்கின காய வைக்கணும்.
காய விடுது.
அம்மா எல்லாம் வித்தியாசமா இருக்கு அம்மாக்கு இதுகளெல்லாம் பார்க்க. இதான் நம்ம சுழட்டுற தெக்தோ, புல்ல காய விடுறது இந்த தெக்தோ.
வடிவா இருக்கு. ஆனா அங்க நான் ஒரு நாளைக்கு காணல.
அங்கேயா? இது வந்து புல்ல காய விட்டு எப்படி சுத்துது பாத்தீங்களாம்மா? பேந்து புல்ல கட்டுறதுக்கு ஒரு டிராக்டர் வரும். வந்து அம்மாவுக்கு வந்து நல்ல வடிவான இடம் ஒன்று காட்ட போறேன் நான். எங்கட ஊருக்குள்ளேயே வடிவான இடம். நிறைய இடம் பார்த்துட்டோம். இப்போ வந்து மூன்றாவது இடத்தை ஒரு சைட்டா கூட்டி கொண்டு வந்துருக்கிறேன். இன்னும் இருக்கு. எங்களிடம் சுத்தி பார்க்கவே நான் நினைக்கிறேன் அம்மாவுக்கு ஒரு மாசம் நின்றாலும் காணாது. இப்போ வாங்கம்மா.
இதுக்கு 3 மாசம் வரணும்.
3 மாசம் எங்கட வீட்டை நின்றா தான் எங்கட ஊரையே முதல் சுத்தி பார்க்கலாம் சுவிட்சர்லாந்துல.
நான் 6 மாதம் நிக்க போறேன்.
அம்மா 6 மாதம் என்னோட நிக்கிறதால கொஞ்சம் கொஞ்சம் பகுதியா சுத்தி காட்டுவோம். வேணா இருக்கு அந்த அழகு.
நல்லா இருக்கு.
அங்க போங்க.
தண்ணி நல்லா இருக்கு. ஆனா இதுக்குள்ள போனா தாக்கும்.
அவ்வளோ தாழ்பம் இல்ல, போங்க. அம்மா என்னடா தாக்குமண்டு பயம் அம்மாக்கு. அம்மாக்கு நீச்சல் தெரியுமா? அம்மா இப்படி வாங்க, அங்க எங்க போறீங்க? இப்படி வாங்க. நல்லா இருக்காம்மா இந்த இடம்? அம்மா நல்ல மனசு, அம்மாக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்காம் இங்க வந்ததுல இருந்து. எவ்வளவு தானே இல்லைங்க. எப்படி இருக்கு? இங்க பாருங்க, எனக்கு மேல சூரியன் நிக்கிறார். அவர் என்ன கண்டா வந்துடுவார் சூரியன் எங்க நின்றாலும். அம்மாக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கா. அம்மா 6 மாசம் இங்க இருந்து எந்த ஊரை மட்டும் 6 மாசம் சுத்தி பார்க்க போறேன். ஏன்னா எங்களோட இடத்த சுத்தி பார்க்கவே கன நாள் வேணும். அதுக்குள்ள சுவிட்சர்லாண்டை ஃபுல்லா சுத்தி பார்க்கறோம்னா அப்படியும் வருஷ கணக்காயிடும்.
ஒரு வருஷம் செல்லும்.
ஒரு வருஷம் செல்லும். எப்படியும் அம்மாவை நான் ஒரு வருஷத்தால தான் விட போறேன். எங்களோட ஏரியாவை இன்னும் சுத்தி காட்டல. இது மூன்றாவது தடவை சுத்தி காட்டுறோம் நம்ம. இப்ப வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இவ்விடத்தை நல்லா இருக்கும். இவ்விடத்தை வந்து பிக்னிக் மாதிரி சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து சின்னாக்களை கொண்டு வந்து விளையாட விட்டு. இப்ப நான் வந்து கடைசி அம்மாவை எங்கட ஒரு ஓட கடற்கரைக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். இந்த ஓட கடற்கரை, கடற்கரை இல்லை, இது ஒரு ஓடக்கரை என்று சொல்லலாம். இந்த கரைக்குள்ள அம்மாவை கூட்டிட்டு வந்து அம்மாவை கொஞ்சம் ரிலாக்ஸா நடந்து சுத்தி வந்து இப்படியே இதுக்குள்ள வந்து நிக்கிறோம். அம்மா வந்து சொல்றா என்னன்னா, இங்க வந்ததுல இருந்து அவக்கு மனசு வந்து லேசா இருக்கா, அவ்வளவு ஹாப்பியா இருக்கான்னு சொல்லி. இப்போ உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்துவும் சிந்துவோட அம்மாவும். நாங்க வந்து ஒரு மாதிரி எங்களோட பயணத்தை வந்து ஒரு மாதிரி நட பயணத்தை முடிச்சிட்டோம். நாங்க இனி போய் சமைப்போமா வேண்டாம், இனி டைம் இல்லை நம்ம சமைக்க. நாங்க நாளைக்கு தான் சமையல் வீடியோ செய்ய போறோம். இப்போ வந்து இந்த வீடியோவை எண்ட் பண்ணிட்டு நாங்க இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்க மிக மிக ஆவலோடு காத்திருக்கிறோம். அதே மாதிரி அம்மாவுக்கு வந்து இந்த இடத்த கூட்டி கொண்டு வந்து நல்ல ஹாப்பியாக இருக்கு. அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடத்துல கொஞ்சம் நேரம் நின்றுட்டு போவோம்ண்டு. அதனால தான் நாங்கள் கொஞ்சம் இனி லேட் ஆயிட்டு இப்போவே 9 மணி 8:30 ஆக போகுது. 8:30 என்னடா 8:30 இன்னும் சூரியன் மறையலையேன்னு பார்க்காதீங்க. இங்கே இரவு 8:30. ஆனால் இங்கே இப்படி தான் இருக்கும் சுவிட்சர்லாண்டில்.
நல்லா இருக்கு கிளைமேட்.
அம்மாவுக்கு கிளைமேட் எல்லாம் பிடிச்சிருக்கு. அப்ப இதுல கொஞ்சம் எல்லாம்
சத்தங்கள் அமைதியா இருக்கு.
மன அமைதியா இருக்கு. மன அமைதி தேவை என்றால் நாட வேண்டிய இடம் இயற்கை மகள் சிந்தியாவின் இடம். ஆனால் சாத்தியமாகுமான்றது எனக்கு தெரியல. நம்ம எல்லாரும் வர்றது சாத்தியமாகுமான்றது தெரியல. ஏன்னா எனக்கு கிடைச்ச கொடை தான் இந்த இடம். அதனால நாங்கள் அதை வந்து பிரயோசனமாக யூஸ் பண்ணணும். வர்றவையே கூட்டி கொண்டு போய் காட்டணும், நான் வீட்டுக்கு வச்சிருக்காம. அதனால தான் அம்மாவை சுற்றி சுற்றி எல்லா இடமும் காட்டியாச்சு. இப்போ இது மூன்றாவது பகுதி காட்டியிருக்கிறேன். மிச்ச பகுதி அங்கால காட்டணும். இன்னும் இருக்கு இடம், இடமெல்லாம் இருக்கு, சுற்றி காட்டணும் ஒவ்வொரு நாள் நிற்கும் வரைக்கும்.
தண்ணி சத்தமும் நல்ல அமைதியா இருக்கு. சல சலண்டு.
சல சலண்டு அமைதியா இருக்காம் தண்ணி சத்தம் அம்மாக்கு. அம்மா பொதுவாக அம்மா நல்லா ஹாப்பி, நானும் ஹாப்பி, ரொம்ப ரொம்ப நான் ஹாப்பியாக இருக்கிறேன் இப்போ. அடுத்தது வந்து உங்களிடமிருந்து விடை பெறுவோம் நாங்கள். இப்போ இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய் எல்லாருக்கும்.
Bye friends.
நாங்களும் வீட்டை போவோம்டா. அப்படியே வந்து சூரியன் வந்து அப்படியே மறையிறார். கொஞ்சம் குளிர் வந்துட்டு இவிடத்த. நாங்கள் இப்போ வீட்டை கிளம்ப போகிறோம். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.
அங்க அண்டை கூட நல்லா வரும் தண்ணி.
2 நாள் மழை பெஞ்சதானே? அருவி சத்தம் கேக்குதா? அருவி இல்ல, ஓடை சத்தம். ஓடையில் ஓடும் ஓடை நீர். அந்த தண்ணி வர்ற ஸ்பீட்.